தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் கேடிஆர். இளமையான ஒரு தோற்றம் எப்பவுமே இருந்துட்டு இருக்கணுங்கிறது பலருடைய ஒரு பொதுவான ஆசை. அதை வந்து நம்ம யாருமே வந்து மறுக்க முடியாது. இந்த ஆசை நம்ம கிட்ட இருக்கும்போது நம்ம செய்யக்கூடிய ஒரு பொதுவான சில ஸ்டைல் தவறுகளால நம்ம இருக்கிற வயசை விட அதிக வயசா கூட எடுத்து காட்டுது. அப்படிப்பட்ட ஸ்டைல் தவறுகளை நீங்க தவிர்த்துட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்களும் எப்பவுமே இளமையா இருக்கலாம். பொதுவா சொல்லுவாங்க ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லி, அந்த மாதிரி தான் இந்த விஷயமும். நம்மளுடைய வயது கொஞ்சம் அதிகமா இருந்தாலும் நம்ம போடக்கூடிய ஆடையிலையும் சரி, நம்மளுடைய ஸ்டைல்லையும் சரி, நம்ம கட்டக்கூடிய வாட்சா இருந்தாலும் சரி, நம்ம போடக்கூடிய ஷூவா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்ல நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணோம்னா கண்டிப்பா நம்மளும் இளமையா இருக்கலாம். நீங்க எப்பவுமே இளமையா இருக்கணும்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஆளா இருந்தா கண்டிப்பா நம்ம இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு ஒரு சில தவறுகளை திருத்திக்கோங்க. அதாவது உங்க ஸ்டைல்ல உள்ள தவறுகளை திருத்திட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்களும் ஸ்டைலாவும் அது மட்டும் இல்லாம இளமையாகவும் இருக்கலாம். இப்போ உங்களுக்கு என்னதான் ஏஜ் ஆனாலும் உங்களை இளமையா காட்டுறதுக்கு, அது மட்டும் இல்லாம நீங்க செய்யக்கூடிய தவறுகள் என்னென்னங்கிறதையும் இந்த வீடியோல பார்த்துடலாம். முக்கியமா இந்த வீடியோ பார்த்து முடியும் போது கண்டிப்பா நீங்களும் ஒரு இளமையான ஒரு ஸ்டைலான ஆளா மாறிடுவீங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இதுவரை நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போலாம். முதலாவதா பழைய ஸ்டைல் ஆடைகளை தவிர்க்கணும். காலாவதியான ஆடைகளை, அதாவது பழைய ஸ்டைல் ஆடைகளை அணிவது வயதான தோற்றத்தை தரும். அதுலயும் பாத்தீங்கன்னா பேஷன் போக்குகள் காலப்போக்குல மாறிக்கிட்டே இருக்கு. இந்த நிலையில நீங்க பழைய பாணியிலே ஒட்டிக்கிட்டு இருக்கிறது உங்களை வயதானவர்களாக மாற்றும். புதிய தோற்றத்தையும் உங்களை இளமையா எடுத்து காட்டுறதுக்கு நீங்க இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டிங்கா உங்களுடைய அலமாரியை மாத்திக்கோங்க. அதாவது நீங்க துணி வச்சிருக்கிறத பழைய ஸ்டைல எல்லாம் மாத்திட்டு புது துணியா மாத்திக்கோங்க. இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா ஆன்லைன், அது மட்டும் இல்லாம ஆஃப்லைன்லயும் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஆஃபர் தராங்க. சோ நீங்க உங்களுடைய துணிகளை புது ட்ரெண்டுக்கு மாத்திக்கோங்க. இரண்டாவதா பாத்தீங்கன்னா தளர்வான ஆடைகள். சரியா பொருந்தாத ஆடைகள் உங்களுடைய தோற்றத்தை பாத்தீங்கன்னா வயதானவர்களுடைய தோற்றமா மாற்றும். அதாவது நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஓரளவு இந்த துணிகளை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போடுவாங்க. கடையில போய் புதுசா தான் வாங்கிட்டு வருவாங்க, ஆனா லூசா வாங்கிட்டு வருவாங்க, இல்ல ரொம்ப டைட்டா வாங்கிட்டு வருவாங்க. அவங்களுக்கு ஃபிட்டா எப்போதுமே வாங்குறது இல்ல. நீங்க செய்யக்கூடிய இந்த ஒரு மிஸ்டேக்னால உங்களுடைய வயது வந்து அதிகமா காட்டும். அது மட்டும் இல்லாம உங்களை வந்து ஒரு கோமாளி லிஸ்ட்ல கூட வச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க எப்பவுமே ட்ரெஸ் வாங்கும் போதும் சரி, நீங்க வந்து போடும் போதும் சரி, அது ஃபிட்டா இருக்குதாங்கிறத வந்து சரி பார்த்துக்கோங்க. மூணாவதா பாத்தீங்கன்னா தவறான கலர்ஸை வந்து தேர்ந்தெடுக்கிறது. நீங்க போடக்கூடிய துணிகளின் நிறம் பாத்தீங்கன்னா உங்களை வயதானவர்களாக காட்டுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. பொதுவா பாத்தீங்கன்னா இந்த அடர் மற்றும் மந்தமான நிறங்கள் பாத்தீங்கன்னா உங்களுடைய வயதை வந்து அதிகரிச்சு காட்டும். இளமையான தோற்றம் அளிக்க உங்களுடைய சரும நிறத்துக்கு ஏத்தது மாதிரியும் சரும நிறத்தை நிறைவு செய்யக்கூடிய பிரகாசமான மற்றும் மென்மையான கலர்ஸை வந்து நீங்க தேர்ந்தெடுக்கணும். இந்த மாதிரி கலர்ஸை நீங்க தேர்வு செஞ்சு போட்டீங்கன்னா நீங்க அட்ராக்டிவாகவும் தெரிவிங்க, இளமையாகவும் தெரிவிங்க. இப்போ நான்காவதா பாத்தீங்கன்னா இது முக்கியமா கேர்ள்ஸுக்கான ஒரு குறிப்புன்னே சொல்லலாம். மேக்கப்பை அதிகமா போடுறது. கனமான மேக்கப் அவங்களுடைய சுருக்கங்கள், அது மட்டும் இல்லாம நேர்த்தியான கோடுகளை வந்து ஹைலைட் பண்ணி காமிக்கும். இது உங்களை வயதானவர்களா மட்டும் காட்டாது, நீங்க வந்து வயதானதுனால அதிகமா இளமையா காட்டுறதுக்கு மேக்கப் போட்டிருக்கிறீங்கிறதையும் வெளியில காட்டிரும். சோ ரொம்ப கவனமா இருங்க. இந்த மேக்கப் கிட்டுகளை நீங்க அதிகமா பயன்படுத்தப்படுத்த உங்களுடைய ஏஜ், அதாவது ஸ்கின் எல்லாம் அதிகமா சுருங்கும். இதனால நீங்க இருக்கிற வயசுல இருந்து இன்னும் பத்து வயசு அதிகமா தான் தெரிவிங்க. சோ உங்களுடைய அழகை மேம்படுத்துறதுக்கு நீங்க இயற்கையான சில வழிமுறைகளை பின்பற்றுங்க. அப்படி பின்பற்றினா உங்களுக்கு லைட் மேக்கப்பே போதுமானது. உங்களுடைய அழகு மட்டும் இல்லாம வயதும் பாத்தீங்கன்னா இளமையாகவே இருக்கும். அப்புறம் அஞ்சாவதா பாத்தீங்கன்னா தோல் பராமரிப்பை வந்து புறக்கணிக்கிறது. இளமையான தோற்றத்துக்கு முக்கியமா தோல் பராமரிப்பு ரொம்பவுமே அவசியம். உங்க சருமத்தை நீங்க அலட்சியம் செய்யறதுனால சரும வறட்சி, அது மட்டும் இல்லாம சரும சுருக்கங்கள், இதுக்கெல்லாம் வழிவகுக்கும். உங்களுடைய சருமத்தை நீங்க ஆரோக்கியமாகவும் இளமையாகவும் வச்சிருக்கிறதுக்கு மாய்ஸ்சரைசர்கள் மற்றும் சன்ஸ்கிரீனை தவறாம பயன்படுத்துங்க. ஒன்னு ரெண்டு பெஸ்டானதை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி வாங்கி பயன்படுத்த முடியாதவங்க இயற்கையா கூட நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆறாவதா பாத்தீங்கன்னா தவறான அணிகலன்களை அணிதல். அணிகலன்கள் உங்களுடைய தோற்றத்தை மேம்படுத்தலாம் அல்லது குறைக்கலாம். அதிகப்படியான பெரிய அல்லது காலாவதியான அணிகலன்கள் உங்களுக்கு வயதான தோற்றத்தை தரும். உங்க அலங்காரத்தை நிறைவு செய்யறதுக்கு, இளமை தோற்றத்தை பராமரிக்கிறதுக்கும் நுட்பமான அணிகலன்களை தேர்வு செஞ்சு போட்டுக்கோங்க. ஏழாவதா பாத்தீங்கன்னா சிகை அலங்காரத்தை புறக்கணிக்கிறது, அதாவது ஹேர் ஸ்டைல். நீங்க எவ்வளவு வயதானவர்களாக இருக்கிறீங்கிறத உங்களுடைய ஹேர் ஸ்டைல் வந்து அப்படியே வெளியில வந்து பிரதிபலிக்கும். காலாவதியான மற்றும் பொருத்தமற்ற, அதாவது நம்ம முகத்துக்கே சம்பந்தம் இல்லாத ஒரு சில ஹேர் ஸ்டைல் பாத்தீங்கன்னா நம்மளுடைய வயதை இன்னுமே வந்து அதிகமா காட்டுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். இது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி உங்களுடைய முக வடிவுக்கு ஏத்தது மாதிரியான ஹேர் கட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆண்கள் பாத்தீங்கன்னா தாடி வைக்கிறதா இருந்தாலும் சரி, மீசை வைக்கிறதா இருந்தாலும் சரி, இப்போ ட்ரெண்டிங் ஏத்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்படி பண்றதுனால உங்களுடைய வயது கண்டிப்பா குறைத்து காட்டப்படும். அது மட்டும் இல்லாம நீங்க எப்பவுமே இளமையா இருக்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு விஷயமும் கூட. இப்போ எட்டாவதா பாத்தீங்கன்னா மிகவும் கருப்பு நிற ஆடைகளை வந்து அணிகிறது. கருப்பு ஒரு உன்னதமான நிறம். அதை நம்ம வந்து அதிகமா போடுறதுனால நம்மளுடைய வயதை வந்து அதிகமா காட்டலாம். நீங்க பாக்குறது எனக்கு புரியுது, நானும் கருப்பு நிறம் தான் போட்டிருக்கிறேன். கருப்பு பாத்தீங்கன்னா எனக்கு பொதுவாகவே பிடிக்கும். எனக்கு மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா கருப்பு நிறத்துல உடை அணிகிறது வந்து நிறைய பேருக்கு மேக்சிமம் பிடிக்கும். ஆனா இது நம்மளுடைய இளமையை குறைக்கக்கூடிய ஒரு நிறமும் கூட. உங்களுடைய தோற்றத்துக்கு விறுவிறுப்பையும் இளமையும் சேர்க்கிறதுக்கு வண்ண வண்ண நிறத்துல உள்ள ஆடைகளை வந்து உங்களுடைய அலமாரிகள்ல வச்சுக்கோங்க. அதுதான் உங்களை எப்பவுமே இளமையாகவும் விறுவிறுப்பாகவும் காமிக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா பாதாணிகளை கண்டும் காணாம இருக்கிறது. காலணிகள் உங்களுடைய ஒட்டுமொத்த தோற்றத்துக்கான ஒரு முக்கியமான பகுதி. காலாவதியான மற்றும் தேய்ந்து போன காலணிகளை அணிகிறது வந்து உங்களுடைய வயதான தோற்றத்தை எடுத்து காட்டும். காலாவதியான என்ன சொல்லி சொல்றது, ஒரு காலணியை வாங்கிட்டு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஓட்டுறது, அப்புறம் பாத்தீங்கன்னா ட்ரெண்டிங்லேயே இல்லாததை மறுபடியும் மறுபடியும் வாங்குறது, இந்த மாதிரியானதுதான் காலாவதியானன்னு சொல்லி நான் மீன் பண்றது. அதனால காலணிகள் வாங்குறதுல கஞ்சம் பிடிக்காதீங்க. ஸ்டைலான மற்றும் வசதியான காலணிகளை வாங்கி போடுங்க. இது பாத்தீங்கன்னா நீங்க போடக்கூடிய மொத்த ஆடைகளையுமே வந்து முழுமையாக்கும். அது மட்டும் இல்லாம உங்களையும் இளமையா வச்சிருக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியா இருக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாம காலை வந்து எப்பவுமே கிளீனா வச்சுக்கோங்க, அதுவும் ரொம்பவுமே முக்கியம். இதை பாத்தீங்கன்னா அதிக நகைகளை அணிவது, அதிகப்படியான நகைகளை போடுறது பாத்தீங்கன்னா உங்களுடைய தோற்றத்தை மூழ்கடிச்சு உங்களுடைய வயதை வந்து அதிகமா காட்டும். அது மட்டும் இல்லாம வயதான தோற்றத்தையும் உங்களுக்கு தரும். இப்படி அதிக நகைகளை போட்டு உங்களுடைய அலங்காரத்தை முறியடிக்கிறதுக்கு பதிலா உங்களுடைய அழகை மேம்படுத்தக்கூடிய குறைந்தபட்ச நேர்த்தியான நகைகளை போடுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கண் கண்ணாடியை புறக்கணிக்கிறது. கண்ணாடி போடுறவங்களா இருந்தா பிரேம்களின் பாணி வந்து ரொம்பவுமே முக்கியமானது. பொருத்தம் இல்லாத இல்ல காலாவதியான ட்ரெண்டிங்ல இல்லாத ஏதோ ஒரு பழைய காலத்து ஒரு தாத்தாவுக்கு கண்ணாடி மாதிரி நீங்க அந்த பிரேமை வந்து போட்டுட்டு இருக்கிறது உங்களுடைய வயதை வந்து ரொம்பவுமே அதிகமா காமிக்கும். அதனால கடையில போய் எப்படியுமே ஃப்ரேம் வந்து காசு கொடுத்து தான் வாங்க போறீங்க. ஸோ அப்படி வாங்கும்போது உங்களுடைய முகத்துக்கு ஏத்தது மாதிரியும் இப்ப இருக்கக்கூடிய நவீன காலத்துக்கு ஏத்தது மாதிரியுமான ஃப்ரேம்களை வாங்கி யூஸ் பண்ணுங்க. இது வந்து உங்களை இளமையா வச்சிருக்கிறதுக்கு இன்னுமே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் முக்கியமான ஒரு விஷயம், ஒரே வண்ணமுடைய ஆடைகளை வந்து போடுறது. இது நிறைய பேர் பாத்தீங்கன்னா டாப்ல இருந்து ஷூ வர இல்ல செப்பல் வர எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரே கலர்ல போடுவாங்க. இது பாத்தீங்கன்னா முன்னாடி எல்லாம் ஸ்கூல் யூனிஃபார்ம், அது மட்டும் இல்லாம பழைய காலத்துல போடுறது blue blue blue, black black black, red red red, இந்த மாதிரி ஒரே மாதிரியான கலர்களை போடுறது உங்களை வந்து வயதானவர்களா காட்டுறதுக்கு ரொம்பவுமே முக்கியமான ஒரு விஷயம். எனவே இளமை தோற்றத்தை உருவாக்குறதுக்கு வெவ்வேறு வண்ணங்கள்ல வெவ்வேறு வடிவங்களையும் கலந்து போடுங்க. இப்படி பண்றதுனால நீங்க இளமையான ஒரு தோற்றத்துல எப்பவுமே ஜொலி ஜொலிக்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்த்தா அத்தனையுமே பார்த்தீங்கன்னா உங்களை இளமையா வச்சிருக்கிறதுக்கு உதவியா இருக்கும். இப்பவே உங்களுடைய அலமாரியை வந்து புதுப்பிச்சுக்கோங்க. அதாவது பழைய மாடல்ஸ், பழைய துணி, பழைய கலர் இதெல்லாம் மாத்திட்டு எல்லாமே வந்து புதுசா மாத்திக்கோங்க. இது உங்களை எப்பவுமே இளமையா வச்சிருக்கிறதுக்கு உதவும். ஸோ நான் சொல்றது ஆள் பாதி ஆடை பாதி என்கிற கான்செப்ட்ல தான் இதை சொல்றேன். ஸோ மற்ற மாதிரி நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ நீங்க இந்த வீடியோல சொன்ன மாதிரி ஏதாவது மாத்த போறீங்களா இருந்தா அது எதுங்கிறத கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேக்சிமம் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் இளமையாகவும் ட்ரெண்டிங்காகவும் வச்சுக்கோங்க. அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் K T R.